இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு அறிவித்துக் கொள்கிறேன். நான் அருட்தந்தை யாக்கோபு, தற்போது புனித லூர்து அன்னை மடிப்பாக்கம் பங்கினுடைய பங்கு தந்தையாக இருந்து வருகிறேன். இதற்கு முன்பு கடந்த 5 ஆண்டுகளில் நம்முடைய மறை மாவட்டத்தில் இருக்கிற நீதிமன்றத்தில் ஆயருடைய நீதி பதில் குருவாக, ஜுடிஷியல் விக்காராக 5 ஆண்டுகள் பணி செய்திருக்கிறேன். இந்த அருமையான நாளிலே நம்முடைய திருச்சபையானது பல்வேறு விழாக்களை கொண்டாடி மகிழ்கிறது. மிகவும் சிறப்பாக திருக்குடும்ப பெருவிழாவை திருச்சபை மிக முக்கியமாக கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அதன் அடிப்படையில் நண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருட்தந்தை லியோ எட்வின் அவர்கள் தற்பொழுது புனித அந்தோணியார் ஆலயம் சித்தாலப்பாக்கத்திலிருந்து En Aayanae என்கிற வலையொலி மூலமாக பல்வேறு கருத்துக்களை மக்களோடு பகிர்ந்து வருவதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு சிறப்பாக குடும்பங்களை பற்றி ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கிறேன். ஆயருடைய நீதிபதி குருவாக இருந்தபொழுது பல்வேறு குடும்பங்களுக்குரிய நிலைகளை நான் பார்த்திருக்கிறேன். எனவே உண்மையிலேயே இந்த ஒரு பகிர்வு உங்களுக்கு முக்கியமாக இளம் தம்பதியினருக்கு கண்டிப்பாக சில அறிவுரைகளையும் சில வழிமுறைகளையும் உங்களுடைய திருமண வாழ்வு நீடித்து நிலைத்து வாழ்வதற்கான சில ஆசீர்வாதங்களையும் கொடுக்கும் என்பதில் எனக்கு ஐயமில்லை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குடும்பங்கள் இன்றைக்கு குட்டி திருச்சபை என்று திருச்சபையிலே நாம் சொல்லுவது உண்டு. எனவே திருமண தம்பதியினர் தங்களை தற்கையளிப்பு செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். எல்லா திருமணங்களும் இப்பொழுது செல்ஃப் கிவிங் செரிமனி என்று சொல்லுகிறோம். எனக்கு என்ன கிடைக்கும் என்பது கணவனோ மனைவியோ நினைப்பதை விட நான் என்ன என் கணவருக்கு கொடுக்க முடியும், நான் என்ன என் மனைவிக்கு கொடுக்க முடியும். எனவே இது நான் என்ன பெற்றுக்கொள்வேன் என்பதல்ல, மாறாக what can I give to my husband, ஒரு what can I give to my wife என்பதை நீங்கள் ஆழமாக கருத்தில் கொள்ள வேண்டும். நண்புக்குரிய சகோதர சகோதரிகளே, living together as a couple is an art என்று சொல்லுகிறார்கள். இருவர் இணைந்து வாழ்வது என்பது ஒரு கலை. இதை ஒவ்வொரு நாளும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு ஓவியரிடம் ஒரு படத்தை வரைய கொடுத்தீர்கள் என்றால் இன்றைக்கு சிறப்பாக வரைவார். நாளை நீங்கள் அதே படத்தை கொடுத்தீர்கள் என்றால் அதை விட சிறப்பாக எப்படி வரைய முடியும் என யோசிப்பார். மூன்றாவது முறை வரைந்தாலும் கூட அதில் என்ன அழகுபடுத்தலாம், இன்னும் எப்படி அதை மேன்மைப்படுத்தி சிறப்புக்குரியதாக்கலாம் என்று யோசிப்பது உண்டு.
அதே போல தான் திருமணமும் அல்லது நீங்கள் இணைந்து வாழ்வது என்பது ஒரு கலை. ஒரு குருவாக இருப்பது ஒரு கலை. குடும்பத்தில் கணவன் மனைவியாக இருப்பது என்பது ஒரு கலை. இந்த கலையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொண்டு இருக்க வேண்டும். என் கணவன் தானே, என் மனைவி தானே என்று சில நாட்கள் சென்ற பிறகு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள கூடாது. சில நேரங்களிலே we take for granted, என் கணவர் தானே, என் மனைவி தானே என்று பல வேளையிலே ஏற்றுக்கொண்டு நமக்குரிய கடமைகளை நாம் சரியாக செய்வதில்லை. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருமணங்களுக்கும் கத்தோலிக்க திருமணங்களுக்கும் சில வேறுபாடுகள் உண்டு. ஏனென்றால் கத்தோலிக்க திருமணங்கள் வெறுமனே கொண்டாட்டங்கள் மட்டுமல்ல, இது ஒரு திருவருட்சாதனம். It is a sacrament என்று சொல்லுகிறார்கள். எனவே கத்தோலிக்க திருமணங்களிலே இருவர் திருமணம் செய்து கொள்வதல்ல, மூவர் திருமணம் செய்து கொள்கிறார்கள். கடவுள் இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு விஷயத்தை மிக ஆணித்தரமாக உங்களுக்கு நான் சொல்லலாம் என நினைக்கிறேன். நீங்கள் கணவன் மனைவியாக இணைந்திருப்பது இது கடவுளுடைய கொடை, இது கடவுளுடைய ஆசீர்வாதம், இது கடவுளுடைய தேர்ந்தெடுக்கிற திறன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வேறு வழி இல்லாமல் உங்களில் ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, கடவுள் இதை முன்குறித்து வைக்கிறார். எனவே உதாரணத்திற்கு ஆரோக்கியதாஸ் ஆரோக்கியமேரிய திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது இறைவனுடைய திட்டம். ஒவ்வொருக்கும் ஏராளமான பெண்களை ஆண்களை நாம் பார்ப்பது உண்டு. ஆனால் ஒரு சூழலிலே இவருக்கு இவர்தான் கணவராக மனைவியாக வர வேண்டும் என்பது இறைவனுடைய திட்டம். என் அன்புக்குரியவர்களே, இறைவன் இதை முன்குறித்து வைக்கிறார். எனவேதான் கத்தோலிக்க திருச்சபையிலே இது திருவருட்சாதனம் என்று சொல்லுகிறோம். எனவே ஒருவருக்கொருவர் திருவருட்சாதனத்திலே இறைவனுடைய அருளை பெற்றுக்கொண்டவர்களாக அல்லது ஒருவர் இன்னொருவருக்கு இறைவனுடைய அருளை தருகிறவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்பதை இன்றைய நாளிலே நான் உங்களுக்கு அறிவுறுத்த விரும்புகிறேன். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருச்சபை சட்டத்திலே திருமணத்தை பற்றி ஏராளமான விஷயங்கள் உண்டு. அதில் ஒரு 85 வரைமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு திருமணம் எப்படி செய்ய வேண்டும், திருமணம் எப்பொழுது செல்லத்தக்கதாக வேலிடிட்டியாக மாறும், திருமணம் எப்பொழுது உண்மையான அருட்சாதனமாக மாறுகிறது என்றால் பல்வேறு கருத்துக்கள் நம்முடைய திருச்சபை சட்டத்தில் இருப்பதுண்டு. ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு திருச்சபை சட்டத்தை மட்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். திருச்சபை சட்டம் 1055. இது திருமணத்தை பற்றி நமக்கு எடுத்துரைக்கிறது. திருமணம் என்பது ஒரு உடன்படிக்கை என்று சொல்லுகிறது. இது ஒரு ஒப்பந்தம் அல்ல. It is not a contract, it's a covenantal relationship என்று சொல்லுகிறது. இந்த திருமணம் திருவருட்சாதனம் என்கிற தொடர்ச்சியிலே இது ஒரு உடன்படிக்கை. எவ்வாறு யாவே இறைவன் இஸ்ரேல் மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறாரோ, இனி நான் உங்கள் கடவுளாக இருப்பேன், நீங்கள் என் மக்களாக இருப்பீர்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறை மக்கள் எங்களுக்கு கடவுள் வேண்டாம் என்று சொன்னாலும் கூட நான் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்று கடவுள் மக்களை இறுக பிடித்து கொள்ளுகிறார். குறிப்பாக சீனாய் மலையிலிருந்து மோய்சன் 10 கட்டளை பெற்றுக்கொண்டு மீண்டுமாக இறங்கி வருகிற பொழுது தங்களுக்கென்று தெய்வங்களை அவர்கள் செய்து கொண்டு எங்களுக்கு கடவுள் வேண்டாம், இந்த பாழ்வெளியில் எங்களை நீங்கள் கடினப்படுத்துகிறீர்கள் என்று சொல்லுகிற பொழுது கூட கடவுள் சொல்லுகிறார், அப்படி அவர்களை வெறுமனே நான் விட்டுவிட மாட்டேன், நான் செய்து கொண்ட உடன்படிக்கையில் நான் எப்பொழுதும் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி தொடர்ந்து அவர்களை பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டிற்கு மோய்சன் வழியாக வழி நடத்துவதை பார்க்கிறோம். இப்படித்தான் கணவன் மனைவி சில சூழல்கள் வரும். எனக்கு நீங்கள் வேண்டாம் என்று யோசித்தாலும், எனக்கு இது பிடிக்கவில்லை என்று யோசித்தாலும் கூட நீங்கள் கொடுத்த அந்த உடன்படிக்கை, ஆலயத்திலே கரங்களை பிடித்து இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாளெல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கும் வாக்களிக்கிறேன் என்று சொன்ன இந்த வாக்குறுதி, இதுதான் பிரமாணிக்கத்தின் அடையாளம். இதுதான் உடன்படிக்கையின் மிக உன்னதமான கொடை. ஒருவர் சற்று பின்வாங்கினாலும் இன்னொருவர் அவரை இறுக பிடித்து கொண்டு நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லுகிற மனநிலைதான் இது கடவுள் நமக்கு கொடுக்கிற உடன்படிக்கை என்கிற வாழ்வு. எனவே முதல் கருத்தாக திருமணமான எல்லா பிள்ளைகளும் உங்கள் ஆழ்மனதிலே நீங்கள் பதிய வைக்க வேண்டியது, இது ஒரு உடன்படிக்கை, ஒப்பந்தம் அல்ல. It's not a contract. விரும்புகிற வரை உடன் வாழ்ந்து சோர்ந்து போகிற பொழுது, தளர்ந்து போகிற பொழுது, அல்லது சில சூழல்கள் பிடிக்காமல் போகிற பொழுது பிரிந்து போவது அல்ல. எல்லா சூழலிலும் நான் இணைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற வாழ்வுதான் கிறிஸ்துவ திருமண வாழ்வு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த திருச்சபை சட்டம் 1055 தொடர்ந்து சொல்லுகிறது, இது வாழ்வு முழுவதற்குமான பயணம். It's a life long journey. இருவருமே நீண்ட நாட்கள் நீங்கள் கணவன் மனைவியாக கரங்களை பிடித்து நடந்து போக வேண்டும். எப்படி பழைய ஏற்பாட்டிலே பல்வேறு நபர்களை பார்க்கிறோம். ஆபிரகாம் சாரால் நீண்ட நாட்கள் வாழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். யோசேப்பு சூசையப்பர் நீண்ட நாட்கள் இணைந்து வாழ்ந்தார்கள். இப்படி பல்வேறு அடையாளங்கள் நம்மளுக்கு விவிலியத்தில் உண்டு. இந்த நீண்ட நாள் வாழ வேண்டும் என்றால் ஒரு மூன்று முக்கியமான காரியங்களை உங்கள் ஆழ்மனதில் நீங்கள் பதித்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, நீங்கள் எப்பொழுதும் பொது விருப்பங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருவருக்கென்று ஒவ்வொரு விஷயங்கள் பிடிப்பது உண்டு. ஒவ்வொரு விஷயத்திலே நாம் அதிக ஆர்வம் காட்டுவது உண்டு. ஒருவேளை என் மனைவி ஆலயத்திற்கு போவது அல்லது ஆலயக்காரர்களை அக்கறையோடு இருப்பது ஆர்வம் காட்டுகிறார் என்றால், ஒருவேளை எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் கூட நான் என் மனைவிக்காக ஆலயத்திற்கு போக வேண்டும். எனவே சில பொது விருப்பங்களை தேர்ந்து கொண்டு நாம் வாழ ஆரம்பித்து விட வேண்டும். ஒருவேளை என் கணவருக்கு சில விஷயங்கள் பிடிக்கவில்லை என்றால், எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் கூட சில சூழல்களிலே நீங்கள் பொது விருப்பங்களை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் உங்கள் ஆழ்மனதிலே பதித்து கொள்ள வேண்டும். இரண்டாவது காரியமாக அன்புதான் உங்களை ஆட்சி செய்ய வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு புதிய வாகனத்தை வாங்குகிற பொழுது நாம் அதில் அக்சசரிகள் போடுவதுண்டு, எக்ஸ்ட்ரா சில விஷயங்களை போடுவதுண்டு. அப்படி எக்ஸ்ட்ரா நிறைய காரியங்களை நாம் பொருத்தினால் அந்த வாகனம் அழகாக தோன்றும். ஆனால் அந்த அக்சசரியில் எக்ஸ்ட்ரா போடுகிற அந்த நிகழ்வுகளில் வாகனங்கள் ஓடுவதில்லை. வாகனங்கள் என்ஜினிலும் நாம் செலுத்துகிற பெட்ரோலிலும் ஓடுகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அப்படித்தான் வாழ்க்கையில் இன்றைக்கு பல்வேறு வசதிகள் வரலாம். நீங்கள் மிக சிறந்த வேலையில் இருக்கலாம், 2 லட்சம் ரூபாய்க்கு மேல் நீங்கள் சம்பாதிக்கலாம், அல்லது உங்கள் இல்லத்திலிருந்து உங்களுக்கு சீதனமாக 100 பவுன் நகைகள் கொடுத்திருக்கலாம், நீங்கள் வைத்திருக்கிற 1000 புடவைகள் இருக்கலாம். இவை அனைத்தும் உங்களை அழகுபடுத்துமே ஒழிய இவைகளை தாண்டி அன்புதான் உங்கள் வாழ்க்கை என்ற வாகனத்தை நகர்த்தி செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மூன்றாவதாக ஒளிவு மறைவற்ற வாழ்வு மிக மிக அவசியம். திருமணத்திற்கு முன்பு நீங்கள் எல்லா காரியங்களையும் உங்கள் பெற்றோர்களிடமோ நண்பர்களிடமோ பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆனால் திருமணத்திற்கு பிறகு கணவனுக்கு நடக்கிற எல்லா நிகழ்வும் மனைவிக்கும், மனைவிக்கு நடக்கிற எல்லா நிகழ்வுக்கும் கணவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். எனவேதான் விவிலியம் சொல்லுகிறது, இனி நீங்கள் இருவர் அல்ல, நீங்கள் ஒரே உடல் என்று சொல்வதன் அடிப்படை காரணம் உங்களிடையே ஒளிவு மறைவற்ற வாழ்வு இருக்க வேண்டும். திருமணத்திற்கு பிறகு நீங்கள் it is my personal என்று சொல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை உங்கள் கணவர் உங்கள் கைபேசி எடுத்து எல்லா சூழலிலும் பார்ப்பதற்கான வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். ஒரு மனைவி தன்னுடைய கைபேசியை கணவருக்கும், கணவருடைய கைபேசி மனைவிக்கும் என்ன நடக்கிறது என்பது தெரிந்திருக்க வேண்டும். ஒருவேளை இது என்னுடைய தனிப்பட்ட வாழ்வு, it is my personal என்று நீங்கள் எப்பொழுது சொல்கிறீர்களோ அப்பொழுது இந்த கத்தோலிக்க கிறிஸ்துவ திருமணத்திற்கு அப்பாற்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் திருமணத்திற்கு பிறகு ஒளிவு மறைவற்ற வாழ்வு உங்களோடு இருக்க வேண்டும் என்பதை நான் அறிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே இந்த மூன்று விஷயங்கள், ஒன்று நான் சொன்னதைப் போல ஒரு பொது விருப்பங்களை ஏற்படுத்திக் கொள்வது, இரண்டாவது அன்பை அழகாக உங்கள் வாழ்க்கையிலே வாழ்வது, மூன்றாவதாக ஒளிவு மறைவற்ற வாழ்வு உங்கள் வாழ்வை <clears throat> மாற்றும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து திருச்சபையும் சரி, திருச்சபையினுடைய சட்டமும் சரி, இருவர் நலன் மிக மிக முக்கியம்.
குட் ஆஃப் the spouse என்று சொல்லுகிறோம். இருவர் நலன். நீங்கள் இனி இருவர் அல்ல, ஒரே உடல் என்று சொல்லாலும் கூட மனைவிக்குரிய மரியாதையை கணவர் கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும். கணவருக்குரிய மரியாதையை மனைவி கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். இருவர் நலன் நீங்கள் அக்கறையோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் திருச்சபை மீண்டும் மீண்டுமாக வலியுறுத்துகிறது. எனவே எனக்கு மட்டும் எல்லாம் கிடைத்தால் போதும், அல்லது நான் தனியாக என் வீடுகளுக்கு தேவையான பல்வேறு பொருட்களை வாங்கிக் கொள்கிறேன், அல்லது நான் கடன் எடுத்துக்கொள்கிறேன், என் மனைவிக்கு சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, லோன் எடுக்கிறேன், நான் தான் திரும்ப கட்டப்போகிறேன், எனவே என் மனைவிக்கோ கணவருக்கோ தெரிய வேண்டாம் என்று நீங்கள் யோசித்தீர்கள் என்றால் அது இருவருடைய நலன் அல்ல. எது செய்தாலும் இருவருக்கும் அது நலன் பயக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள் செல்ல வேண்டும். தொடர்ந்து நாம் பார்க்கிறோம், குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களை கிறிஸ்துவ நெறியில் வளர்ப்பது ஒவ்வொரு கத்தோலிக்க குடும்பங்களினுடைய அடிப்படை அழைப்பாக திருச்சபை நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே நீங்கள் மட்டும் இந்த திருமண வாழ்வை வாழ்ந்து மகிழ்ச்சி கொள்ளாமல் குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களையும் நீங்கள் கண்டிப்பாக ஆன்ம நெறியில் வளர்க்க உங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது என்பதை திருச்சபை சட்டம் பல்வேறு நிலைகளிலே நமக்கு சொல்லுகிறது. குழந்தைகளை ஆலயத்திற்கு அனுப்புவது, குழந்தைகளை ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலே பங்கெடுக்க சொல்வது, குழந்தைகளை மறைக்கல்வியிலே பங்கெடுக்க சொல்வது, குழந்தைகளுக்கு அந்தந்த வயதுக்குரிய அருட்சாதனங்களை வழங்கி மகிழ்வது, அவர்களை ஆன்ம காரியங்களிலே வலியுறுத்துவது, இப்படி ஏராளமான பொறுப்புகளை ஒரு தாய் தந்தை பெற்றிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த திருக்குடும்ப திருவிழா என்பது வெறுமனே கணவன் மனைவியோடு மட்டுமல்லாமல் பிள்ளைகளையும் சேர்த்துத்தான் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. எனவே சூசையப்பர், அன்னை மரியாள், இயேசு என்பதைப் போல கணவன் மனைவி பிள்ளைகள் மூவருமாக இணைந்து ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி குடும்ப நலனிலே நீங்கள் அக்கறையோடு வாழ்ந்து ஒருவருக்கு ஒரு உதவி செய்து நீங்கள் வாழ்வதற்கான ஒரு சிறப்பு நாளை இந்த நாள் நமக்கு ஏற்படுத்தி தருகிறது. எனவே இந்த வேளையிலே உங்களை இந்த காணொளி மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். குடும்பங்களை கடவுளிடம் ஒப்புக் கொடுங்கள். கடவுள் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருமணம் என்றால் என்ன என்பதை நாம் பார்த்தோம். திருமணத்தில் எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதை பார்த்தோம். அதே வேளையிலே திருமணத்தில் வருகிற சில சவால்களையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகிறேன். பல்வேறு திருமண தம்பதியினை நான் பார்த்திருக்கிறேன். நண்புக்குரிய சகோதர சகோதரி, முதலில் வருகிற ஒரு சவாலாக நான் பார்ப்பது, திருமண துவக்க காலங்களில் நாம் ஒருவர் அதிகம் அன்பு செய்வதுண்டு. கணவன் மனைவி, மனைவி கணவரை அதிக அன்பு செய்வதுண்டு. அது குறையல்ல. ஆனால் அந்த அன்பு உங்களை வளர்த்த பெற்றோர்களை மறக்கிற அளவிற்கு அது இருந்துவிடக்கூடாது. ஒரு தாய் தந்தையினுடைய மிகுந்த பரிந்துரை அல்லது அவர்களுடைய கடின உழைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்திருக்கும். எனவே திருமணமான உடனேயே பெற்றோர்களை சற்றும் பெற்றோர்களிடம் சற்றும் அக்கறை இல்லாமல் வாழ்கிற மனநிலையை நான் பார்த்ததுண்டு. சில பெற்றோர்களிடம் வந்து திருமணத்திற்கு பிறகு என் மகன் என்னிடம் பேசுவது கூட இல்லை, திருமணத்திற்கு பிறகு என் மகன் என்னிடம் அன்பு காட்டுவது கூட இல்லை என்று ஏங்குகிற நாட்களை நான் பார்த்திருக்கிறேன். அன்புக்குரிய அன்பு இளம் தம்பதியினர்களே, திருமண வாழ்விலே நீங்கள் ஒருவர் ஒருவர் கண்டிப்பாக ஆழமாக அன்பு செய்து வாழ வேண்டும் என்கிற அழைப்பு இருந்தாலும் கூட பெற்றோர்களையும் நீங்கள் அன்போடு பார்த்து கொள்ள வேண்டிய மிக உன்னதமான பொறுப்பில் இருக்கிறீர்கள். எனவே இருவருடைய பெற்றோர்கள் தனித்தனி பெற்றோர்களாக அல்ல, உங்கள் மனைவியுடைய பெற்றோர்கள் உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய கணவருடைய பெற்றோர் உங்களுடைய பெற்றோர்கள். எனவே இரண்டு தரப்பில் இருக்கிற தாய் தந்தையர்களை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டிய மிக உன்னதமான பொறுப்பில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இரண்டாவதாக நாம் மேற்கொள்ளுகிற சவால்கள் தனி குடும்பங்களை இன்றைக்கு பார்க்கிறோம். திருமணத்துக்கு முன்பே சில பிள்ளைகள் கண்டிப்பாக தனி குடும்பம் வந்தால்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சில வேளைகள் சொல்வதை நான் அறிந்திருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாரம்பரியப்படி தனி குடும்பங்கள் என்பது தற்பொழுது உதித்து கொண்டு வருவதை பார்க்கிறோம். ஆனால் கூட்டு குடும்பத்தில் ஏராளமான நல்ல விஷயங்கள் உண்டு. தாய் தந்தைகள், தாத்தா பாட்டி, சித்தப்பா சித்தி என்று எல்லோருடைய உதாரணமும் எல்லோருடைய அன்பும் நாம் வாழ்ந்து வருவதுண்டு. எனவே தனி குடும்பங்கள் சில சூழல்கள் அவசியம் செல்ல வேண்டும். ஆனால் துவக்கத்திலேயே நாம் இந்த கூட்டு குடும்பங்களை இழந்து தனியாக சென்று சிறுவயதில் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிப்பதை காட்டிலும் கூட்டு குடும்பங்களில் இருந்து கொண்டு குடும்பம் என்பது என்ன என்பதை பார்த்து அனுபவித்து பிறகு ஒருவேளை தேவை அல்லது அவசியம் இருப்பேன், ஒருவேளை உங்களுக்கு என்ன 2-3 குழந்தைகள் இருப்பேன், அதன் அடிப்படையிலே தனி குடும்பங்கள் குழந்தைகளை பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறை இருப்பின் கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் கூட்டு குடும்பங்களில் நீங்கள் வருகிற அன்பையும் ஆசீர்வாதத்தையும் அருளையும் நீங்கள் இழந்து போய்விடக்கூடாது என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மூன்றாவதாக நீங்கள் பெற்றெடுக்கிற பிள்ளைகளை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பில் இருக்கிறீர்கள். இன்றைக்கு பிள்ளைகளுக்கு பல்வேறு சவால்கள் உண்டு. சிறு வயதிலேயே மொபைலை பார்க்கிற மனநிலை இருக்கிறது. சிறு வயதிலேயே இன்டர்நெட் என்றால் என்ன என்று இன்றைக்கு தெரிகிறது. சிறு வயதிலேயே டிவி பார்க்க துவங்கி விடுகிறோம். ஆனால் பிள்ளைகளை கேட்கிற பொழுது ஏன் இதை செய்கிறீர்கள் என்று கேட்கிற பொழுது என் பெற்றோர்கள் எனக்கு நேரம் கொடுப்பதில்லை என்று சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அது அவர்களுடைய தவறா நம்முடைய தவறா என்று நாம் கலந்து ஆலோசிப்பதை நிறுத்திவிட்டு எனக்கு கிடைக்கிற நேரத்தை என் குழந்தைகளோடு நான் செலவிடுகிறேன், என் குழந்தை என்ன செய்கிறது என்று பார்க்கிறேன். இன்றைக்கு 5ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் கூட தவறி போவதை நாம் பார்க்கிறோம். காரணம், சரியான வழிகாட்டுதல் இல்லாமல், சரியாக அன்பு காட்டுகிற நபர்கள் இல்லாமல், அல்லது பெற்றோர்களுடைய கவனக்குறைவினால் இது நடப்பது உண்டு. எனவே உங்கள் பெற்றோர்களை நீங்கள் அன்பு செய்வது போல உங்கள் குழந்தைகளையும் நீங்கள் மரியாதையோடு, அன்போடு, பொறுப்போடு அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். இதைத்தான் நம்முடைய திருக்குடும்பம் சூசையப்பரிடமும் அன்னை மரியாளிடமும் நாம் கற்றுக்கொள்கிறோம். குழந்தை காணாமல் போகிற பொழுது எனக்கென என்று இருந்து விடாமல் ஓடி சென்று அவரை கட்டி அணைத்து பார்த்தவுடனே மகிழ்ந்து அவரை பொறுப்போடு வளர்க்கிற மனநிலை. எனவே தான் விவிலியத்தில் படிக்கிறோம், இயேசு மீண்டுமாக திரும்பி வந்து அவர் வளர்கிற பொழுது கல்வியிலும் அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்து பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நீங்கள் என்றைக்கு பிள்ளைகளை அன்பு செய்ய ஆரம்பித்து விடுகிறீர்களோ அன்றைக்கு பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படிந்து உங்களுக்கு ஏற்ற முறையில் கிறிஸ்துவ வாழ்வை வாழ்வதற்கு ஆரம்பிப்பார்கள். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னும் சொல்லப்படாத ஏராளமான சவால்களை நீங்கள் சந்திப்பதுண்டு. ஆனால் கிறிஸ்துவ குடும்பம் என்பதை நீங்கள் ஆழ்மனதில் கொண்டு துன்பங்கள் வருகிற பொழுது ஆண்டவரை தேடுங்கள். கண்டிப்பாக ஆண்டவர் எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வினை அளிப்பார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே இந்த அருமையான நாளிலே திருக்குடும்ப பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த வேளையிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் குடும்பங்கள் இணைந்து வாழ்ந்து மிகுந்த அழகாக இருப்பதை பார்க்கிறோம். சில குடும்பங்கள் உதாரணங்கள் உண்டு. நம்முடைய பெற்றோர்கள் ஒரு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் முன்கூட்டி பாருங்கள், எல்லோருமே எல்லா பிள்ளைகளும் தன் பிள்ளைகளாக ஆலயத்திற்கு போவது, அவர்களை அழகாக வளர்ப்பது, பொறுப்போடு அவர்களை பள்ளிக்கு அனுப்புவது, பொறுப்போடு ஆலயங்களுக்கு அனுப்புவது என்று நம்முடைய பெற்றோர்கள் தான் நமக்கெல்லாம் மிகப்பெரிய உதாரணமாக இருந்து வருகிறார்கள். எனவே இந்த திருக்குடும்ப நாள் என்று உங்களுடைய பெற்றோர்களை நினைவு கூறுங்கள், அவர்களுக்காக ஜெபியுங்கள், உங்கள் குடும்பத்திற்காக ஜெபியுங்கள், உங்கள் குழந்தைகளுக்காக ஜெபியுங்கள் என உங்கள் அனைவருமே வாழ்த்துகிறேன். ஒரு நிமிடம் கண்களை மூடி எல்லா குடும்பங்களுக்காக நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த குடும்பங்களை நாங்கள் யோசித்து பார்க்கிற இந்த வேளையிலே எல்லா குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். குடும்பங்களிலே அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் விட்டு கொடுக்கிற மனநிலையும் புரிந்து கொள்கிற மனநிலையும் அதிகமாக ஏற்பட்டு உமக்கு ஏற்ற சாட்சி மிகுந்த வாழ்க்கையை இந்த குடும்பங்கள் வாழ்ந்து உம்முடைய அன்பு பிள்ளைகளாக அவர்களை நீர் வாழ வைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் இப்பொழுது இருக்கிற புனித லூர்து மாதா ஆலயம் மடிப்பாக்கம் பங்கிலிருந்து உங்களுக்கு எங்கள் பங்கு மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கூடுதலாக வருகிற புதிய ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமிக்க ஆண்டாக அமைய உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்புக்குரியவர்களே, திரு குடும்பமாக வாழ்வோம், இறையரசை வளர்ப்போம். நன்றி.